ஹாய் எலிகீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் தான். ஸோ அவங்க வந்து நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் வேறு. ஏன்னா இப்போ என் கான்டாக்ட்ஸில் யாரோட நம்பர் இருக்கோ அதை வச்சு தான் நான் கால் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் நம்ம கான்டாக்ட்ஸில் இருப்பாங்களே, அதை வச்சு. அதே நீங்களும் இந்த வீடியோவில் வரணும், இந்த மாதிரி உங்களை பர்சனல் விஷயம் ஷேர் பண்ணணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும். ஸோ அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து நானே கால் பண்ணி உங்ககிட்ட பேசுகிறேன். ஓகே அழகீஸ், இப்போ வந்து அந்த சிஸ்டர் கால் பண்ணலாம். லா படிச்சுட்டு இருக்காங்க, லாயர் அம்மா.
ஹலோ.
Hi sis,
hi Abi, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேன்.
தம்பி எப்படி இருக்கான்?
நல்லா இருக்கான், ஸ்கூலுக்கு போயிட்டான்.
காலேஜ் போகலையா?
இன்னைக்கு லீவு.
பாரேன் ஜாலி, நல்ல வேலை லீவு. நான் கூப்பிட்ற அன்னைக்கு லீவு பார்த்தீங்களா?
கரெக்டா லீவ் போட்ட அன்னைக்கு, லீவ் விட்ட அன்னைக்கு கூப்பிட்டீங்க. ம்.
ஓகே, உங்ககிட்ட நான் ஒரு கொஸ்டின் கேட்பேன்.
கொஸ்டின் லாயர்கிட்டயே கொஸ்டின்.
லாயராக இருந்தனால தான் கொஸ்டின்.
அப்படியா? சரி.
ஓகே, நீங்கள் வந்து உங்களுக்கு லைஃப்பில் பெஸ்ட்டான பர்சன் வந்திருப்பாங்க, ஒஸ்ட்டான பர்சன் வந்திருப்பாங்க.
ம். ஓகே.
அவங்கள பற்றி நீங்கள் பெஸ்ட்டானவங்க பற்றி ஒரு 4 பெஸ்ட்டானது, ஒஸ்ட்டானவங்க பற்றி ஒரு 4 விஷயம் ஒஸ்ட்டானது. இப்போ வந்து உங்கள் பேர், ஊர் எல்லாத்துலேருந்து ஆரம்பிக்கலாம்.
என்னோட பேரு பிரியா.
ஓகே சிஸ்.
என்னோட நேட்டிவ் கோயம்புத்தூர் தான்.
நானும் கோயம்புத்தூர்.
சூப்பரு. ஆக்சுவலி வந்து பெஸ்ட்டுன்னு பார்த்தா என்னோட பேரண்ட்ஸும் ஹஸ்பண்டும் சொல்லலாம். பட் இப்ப சரி ஓகே.
யாரோ ஒருத்தர் தான் சொல்லணும்.
அப்ப வந்து இப்ப என்னோட லைஃப்க்கு பெஸ்ட் அப்படின்னு பார்த்தா என்னோட ஹஸ்பண்ட் தான். Love marriage.
Okay
நிறைய பிரச்சனைகளை தாண்டி மேரேஜ் பண்ணோம்.
ஓகே.
ஒத்துக்க வச்சு அரேஞ்ச் மேரேஜா பண்ணணும். ஸோ சொந்தக்காரங்க பெரிய சப்போர்ட் இல்ல.
ஆ.
அப்ப அவர் சொன்ன ஒரே வார்த்தை, உன்னை யாரும் மதிக்கலையா கவலைப்படாத, நீ படி அப்படின்னு சொன்னார்.
ம் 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 ம்
என்ன படிக்கலான்னு பார்க்கும்போது லா எடுத்து படி, நீ சாதாரணமா வேலைக்கு போனேன்னா சம்பளம் மட்டும்தான் வாங்க முடியும்.
ம் ஆ.
நீ லா எடுத்து படிச்ச அப்படின்னா நீ ஒரு பொசிஷனுக்கு வரும்போது உன் சொந்தக்காரங்களுக்கு உன் மேல ஒரு மரியாதையும் வரும், ஒரு பயமும் வரும்.
ம்
அதனால நீ அப்படி இரு, கெத்தா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு.
ம்
ஸோ நானும் வந்துட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ம்.
ஸோ என்னோட பேக் எண்ட், ஆமா, எல்லாரும் பண்ணுவாங்களான்னு தெரியாது, என் ஹஸ்பண்ட் பண்ணியிருக்காரு.
இப்போ வந்து லா படிச்சிட்ருக்கீங்க. ம் ம். ஓ, அவங்க உங்கள் லைஃப் வந்து இன்னும் பெஸ்ட்டாக இருக்கிறதுக்காக அவங்க இறங்கி செய்ய உங்களுக்காக பண்ணியிருக்காரு.
படிக்க வைக்கிறது மட்டும் இல்லாம நான் காலேஜ் ஜாயின் பண்ணும்போது என்னோட பையனுக்கு வயசு வந்து 2.5.
ம்.
அப்ப இருந்து இப்ப வரைக்கும் நான் போகும்போது எக்ஸாம் டைம்ல அதுல எல்லாம் அவர் தான் பாத்துக்குவாரு. எக்ஸாம் டைம்ல சமைக்கிறது, துணி துவைக்கிறது, அந்த மாதிரி வீட்டு ஹவுஸ் ஹோல்டு ஒர்க்ஸ் எல்லாமே பண்ணி கொடுப்பாரு.
ஆ,
ஸோ படிக்கிறதுக்கு சப்போர்ட்டிவா இருக்காரு. ஸோ என்னோட
சூப்பர்க்கா. 2 விஷயம் சொல்லணும்னா என்ன நினைக்கிறீங்க?
அவருக்கு சொல்லணும் அப்படின்னா, கொஞ்சம் இப்ப வந்து ஃபேமிலி இம்பார்ட்டன்டா நினைச்சு பழகுற இருக்காரு. ஏன்னா நெறைய அடிபட்டுட்டாரு.
ம்.
முதல்ல வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் குடுத்தாரு.
ம்.
ஆனா அவரு இம்பார்ட்டன்ஸ் குடுத்த அளவு யாருமே அவருக்கு உண்மையா இல்ல.
ம்.
சோ இனிமேல் பழக வேணாம்னு நான் சொல்லல.
ம்.
யாருகிட்ட எப்படி பழகணும், என்ன லெவல்ல இருக்கணும், எவ்வளவு லிமிட்ல இருக்கணும், அது தெரிஞ்சுக்கிட்டு பழகணும்.
ஒரு சீட்டிங் பண்ணியிருப்பாங்க, ஏமாத்திருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பர்சன் இருப்பாங்கல்ல, அவங்கள பத்தி ஒரு 4 விஷயம்.
துரோகம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா மோஸ்ட் ப்ராபப்ளி ரிலேட்டிவ்ஸ் தான் நெறைய விஷயத்துல. ஆனா அது
எல்லாரும் ரிலேட்டிவ்ஸ் சொன்னீங்கன்னா, எல்லாரும் என்ன பண்ணுவாங்க?
ரிலேட்டிவ்ஸ்னா அவங்க நேரடியாவும், மறைமுகமாவும் நெறைய விஷயத்துல துரோகம் பண்ணியிருக்காங்க.
ம்.
இருந்தாலும் அது என்ன பெருசா பாதிக்கல.
ம்.
அது சில மனவேதனைகள் வரும் போகும் அவ்வளவுதான்.
ம்.
மத்தபடி ஒருத்தர் இருக்காரு.
ம்.
ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு தான். பட் அவரு வேணும்னு எங்களுக்கு துரோகம் பண்ணணும்னு நெனச்சு பண்ணல.
ம்.
அவரு சொன்ன ஒரு விஷயத்துல நாங்க இறங்குனதுனால, இப்ப வரைக்கும் அதோட கான்சிக்வென்சஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ம். அதோட ப்ராப்ளம் இப்போ வரைக்கும் நீங்க மேனேஜ் ஆ.
ஃபேஸ் பண்றோம். ஏன்னா கொரோனா இடையில வந்து லாக்டவுன் வந்ததுனால, அதுல எங்க பிசினஸ்ல செம்ம லாஸ். அவர் அந்த விஷயத்த சொல்லாம இருந்திருந்தால், அவர் சொல்லியிருக்கலாம்.
ம். ம்.
அது என் ஹஸ்பண்ட் யோசிச்சு பண்ணியிருக்கலாம். பட் our friend கண்டிப்பா பண்ணுவாருங்கிற ஒரு நம்பிக்கையில அந்த விஷயத்துல இறங்கி, அவரு கடைசியில ஆக்சுவலி பார்த்தா அவர் இந்த ஊர்லயே இல்ல இப்போ.
ம். <laughs>
அவர் போயிட்டாரு. ஹெல்ப் பண்ணல அந்த நேரத்துல. பிரச்சனை ஆனதுக்கு அப்புறம் ஹெல்ப் பண்ணணும்னு நான் சொல்லல.
ஆ.
அவர் எதுக்காக அந்த வேலையில இறங்க சொன்னாரோ, அந்த வேலையவே அவர் பண்ணி குடுக்கல.
சரி, இப்ப அந்த அண்ணாக்கு நீங்க என்னென்ன சொல்லணும்னு நெனைக்கிறீங்க?
இனிஷியேட்டிவ் அவர் எடுத்துக்கல. அதுதான் நான் சொன்னேனே, ஃப்ரெண்ட்ஸ் நம்பி எல்லா விஷயத்துலயும் இறங்கக்கூடாது. நம்மளும் கொஞ்சம் யோசிக்கணும்.
நம்ம அண்ணாக்கு இல்ல. விட்டுட்டு போனாங்களே அந்த அண்ணாக்கு.
ம். அவருக்கு நான் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. அவரோட சூழ்நிலை அவர் போயிட்டாரு.
ம்.
ஆனா கொஞ்சம் ஏதாவது ஒரு விதத்துல எங்களுக்கும் சில ஹெல்ப் பண்ணிருக்கலாம். ஆனா இன்னைக்கு அவரும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காரு.
ம். ம். ம்.
ஆனா அந்த நேரத்துல யோசிக்காம ஒரு அட்வைஸ் எங்களுக்கு பண்ணி, அது நாங்க யோசிக்காம அதுல இறங்கி,
ம். ம்.
அதுதான். அதனால அவருக்கு நான் என்ன சொல்றேன், அட்வைஸே பண்ண வேணாம்னு சொல்லல.
ம்.
இருந்தாலும் ஒரு விஷயத்துக்காக கம்பல் ஒருத்தங்க ஒண்ணு பண்ணல, சரிப்பா யோசிச்சு பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது விட்டுறணும்.
ஆசை தூண்டி விடுறது.
நான் பண்ணி தரேன், இவ்வளவு வரும் அவ்வளவு வரும் அப்படின்னு சொல்லி இறங்க வச்சுட்டு கடைசியில ஒண்ணும் பண்ணாம போனதுங்கிறது கொஞ்சம் ஹர்ட்டிங்கா இருக்கு, அவ்வளவுதான்.
ம். சேஞ்ச் ஆகும். அதுக்காக நம்ம வெயிட் பண்ணுவோம். அதுக்கு தானே ஃப்யூச்சர் ஜட்ஜ் அம்மா வணக்கங்க.
<laughs>
எங்களையெல்லாம் மறந்துடாதீங்க. ஜட்ஜ் அம்மா ஆயிட்டு அப்படியே சைலன்சர் கார்ல போவீங்க.
இல்ல, என்னோட ஆசை அதுதான். உங்க வாய் முகூர்த்தம் பளிச்சா சரிதான்.
அ. ம். கண்டிப்பா பலிக்கும். Okay sis. Thank you so much. நீங்க வந்து உங்களோட பர்சனல் என்கிட்ட ஷேர் பண்ணதுக்கு. குட்டி பையன் வந்ததுக்கப்புறம் கேட்டேன்னு சொல்லுங்க.
Okay
அண்ணாட்டயும் சொல்லுங்க. Bye sis.
okay, thank you, bye.
Love you.
ம்.
ஒவ்வொருத்தர்கிட்ட பேசுகிறப்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயம் சொல்கிறாங்க. அதை கேட்குறப்போ நான்லாம் பாவம் இல்லை, பாவம் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்னு அர்த்தம். ஏன்னா அவங்க அவங்க லைஃப்பில் நிறையா பிரச்சனைங்க வந்துட்டு போயிருக்கு, அதெல்லாம் மேனேஜ் பண்ணிட்டு தான் போயிட்டுருக்காங்க. ஸோ நான் மட்டும்தான் ஒன்றுமே இல்லை, ஒரு டம்மியான ஒரு விஷயத்துக்காக நான் எவ்வளோ வெக்ஸ் ஆகியிருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு இப்போ தான் புரியுது. எனிவே, நாளைக்கு யார் கூட பேசலான்னு பார்க்கலாம். அழகீஸ், பாய்.